வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் தலைமையில் ஸ்ரீ ஸ்ரீ சிவசக்தி பக்தி செய்தி சேனலின் தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த ராமாபுரம் கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தின் அருகில் மலை அடிவாரத்தில் ஸ்ரீ குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் ஆலயம் புகழ்பெற்று விளங்கி வருகிறது. இந்த ஆலயத்தின் ஸ்தாபகர் திரு முனிகுப்ப பாலு சித்தர் தலைமையில் தினம்தோறும் உலக நன்மைக்காக காலை மாலை தொடர்ந்து பூஜைகள் நடைபெற்று வருகிறது. அந்த வரிசையில் இப்பொழுது ஸ்ரீ முருகப்பெருமான் பகவானுக்கு கந்த சஷ்டி விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. அதனை முன்னிட்டு ஸ்ரீ முனிகுப்ப பாலு சித்தர் தலைமையில் ஸ்ரீ வள்ளி அம்மை, ஸ்ரீ முருகப்பெருமான், ஸ்ரீ தேவயானை தெய்வங்களுக்கு காலையில் பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம், மகா தீபாராதனை, மகா அலங்காரம் நடைபெற்று இந்த கந்த சஷ்டி விழாவில் கலந்து கொள்வதற்காக வருகை புரிகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் குருஜி ஸ்ரீ முனிகுப்ப பாலு சித்தர் திருக்கரங்களால் பூஜிக்கப்பட்ட மங்கள பொருட்கள், திருநீர், குங்குமம், பூ போன்ற மங்கள பொருட்களை எல்லாம் பக்தர்களுக்கு வழங்கி பிரசாதங்கள் வழங்கி ஆசீர்வாதம் செய்து வருகிறார்.
நமகவும் நமச்சிவாய நமகவும். ஓம் அங்காரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும். ஓம் புதத்தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும். ஓம் சுக்ரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும்.